பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள்லேயும் நம்ம அதிகாலையில் தியானித்த வேத பகுதி நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். நம்ம எல்லாருக்குமே இது தெரிஞ்ச ஒரு வசனம். ஞானமாய் புத்தியாய் நடக்கிற சகோதரிகள் வந்து அந்த குடும்பத்தை கட்டி எழுப்புறாங்க. சின்ன சின்ன விஷயங்களையும் பெருசுப்படுத்தி அதை சண்டை போட்டு தேவையில்லாமல் பிரச்சனைகளை உருவாக்குற காரியங்கள் உள்ள குணாதிசயங்கள் உள்ளவங்களால் அந்த குடும்பங்கள் வந்து எளிதில் அந்த நாட்களில் இடிக்கப்படுது. நமக்கே தெரியும், அநேக குடும்பங்களில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. சின்ன சின்ன விஷயமா இருக்கும், அதை ரொம்ப பெருசுப்படுத்திடுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம குறைத்து கொள்ளணும். ஞானமாய் புத்தியாய் குடும்பத்தை வந்து நடத்துறதுல நம்ம வந்து செயல்படுறவங்களா இருக்கணும். அதுலேயும் குடும்ப பெண்கள், ஒரு ஸ்திரீ தான் அந்த குடும்பத்தை கட்டி எழுப்புறாங்க. அவ்வளோ தாழ்மையாக பொறுமையாக அந்த குடும்பத்தை எவ்வளோ தூரம் நம்ம கொண்டு போக முடியுமோ அது கொண்டு போகணுன்னா அதுக்குள்ள ஒரு ஆசீர்வாதம் அது நம்மளுடைய குடும்பங்களில் மேலே தான் ஆண்டவர் தர்றதுக்கு வல்லவராக இருக்காங்க. அதனால் குடும்ப பெண்களாகிய நம்ம ஞானமாய் புத்தியாய் அந்த குடும்பத்தை கட்ட நம்ம செயல்படுவோம். அடுத்ததாவது நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரம் அதில் வந்து பத்தாவது வசனம், இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும், அதன் மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தையாகான். ஸோ நம்ம இருதயத்தில் உள்ள கசப்புகள், ஒரு காரியங்கள் வருதுன்னா நம்ம மற்றவங்கள குறை சொல்கிறதுல எந்த ஒரு அர்த்தமுமே இல்லை. அந்த கசப்புகள் வந்து அந்த இதை மாற்றுறது அதுக்கு நம்ம கையிலேயே இருக்குது. ஏன்னா நம்ம நல்லா துதிச்சு நம்ம ஜெபிச்சு ஆண்டவரோடு இசைந்து வாழும்போது நம்ம வந்து இந்த கசப்புகள் இந்த வெறுப்புகள் நமக்குள்ளே வரும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அது வெளியே போயிடும். மற்றவங்க நம்மளை துன்புறுத்தலாம், வீணான வார்த்தைகள் பேசலாம், இல்லாத காரியங்களை நம்ம மேலே அவமாய் சொல்லலாம், வேணும்னே என்ன குறை சொல்லலான்னு கண்டுபிடிக்கலான்னே நம்ம குடும்பத்திலேயே இருக்கலாம், நம்ம கணவனாக இருக்கலாம், நம்ம பிள்ளைகளாக இருக்கலாம், தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைகள் நம்மளை அவமரியாதையாய் பேசலாம். ஆனாலும் நம்ம வந்து ஆண்டவருக்குள்ளே இருக்கும் பொழுது இது வந்து நம்மளை அவ்வளோ சீக்கிரம் அந்த கசப்புக்களை நேராய் நம்மளை வந்து நடக்க விடாது. நம்ம துதிச்சு ஜெபிச்சு நம்ம ஓடும்போது ஆண்டவர் அதை பார்ப்பாங்க. நமக்கு வந்து அந்த இருதயத்தில் அந்த கசப்பு வந்து தங்காதபடி ஆண்டவர் நம்மளை வேலி அடைப்பாங்க. அதனால் நம்ம வந்து அந்த கசப்போடு இருக்கிறோன்னா நம்ம அந்த ஆசீர்வாதத்திற்கு நமக்கு தடையாக இருக்கும். அந்த ஆசீர்வாதத்துக்கு வந்து நமக்கு வந்து பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவர்கிட்ட இருந்து கிடைக்கிற ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால் அந்த கசப்புக்கள் அந்த வெறுப்புக்கள் எல்லாம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் குற்றங்கள் வரும், குறைகள் வரும். அதை நம்ம ஒருவருக்கொருவர் பொறுத்து ஒருவரில் ஒருவர் தங்களிலும் நம்ம மேன்மை உள்ளவர்களாக எண்ணும் போது அந்த குறைவுகள் எல்லாம் மாறும். இந்த நாட்கள்லேயும் நம்ம குரூப்பில் அநேக சகோதரிகள் நீங்கள் அதிகாலை கால கை உயர்த்தினாங்க. அக்கா வந்து அதுக்காக பாரத்தோடு ஜெபிச்சாங்க. குடும்பங்களில் கஷ்டத்தோடு காத்திருக்கிறவங்க இருக்கிறாங்க, வேலைக்காக கடன் பிரச்சனையோடு இருப்பாங்க, பலவீனத்தோடு இருக்காங்க, அந்த சூழ்நிலை எப்போ மாறுன்ற சூழ்நிலையோடு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த இருதயத்தில் வந்து ஒரு நிம்மதி இருக்காது. அதனால அவங்க அந்த கசப்புகள்னால நிறையப்பட்டிருக்கலாம், வருத்தத்தோடு பாரத்தோடு சஞ்சலத்தோடு இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து உண்மையாக அவங்க வந்து ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது ஏசப்பா கண்டிப்பாக மனுஷங்களால் கூடாது, ஆனால் ஆண்டவர் அதில் ஒரு முடிவை தர்றதுக்கு ஒரு பலனை தர்றதுக்கு நிச்சயம் உள்ளவராக இருக்கிறாங்க. அதனால் இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும், அதன் மகிழ்ச்சிக்கு அந்நியனுடனே நம்ம அடுத்தவங்க மேலே ஒரு குறை சொல்லி பழி சொல்லி அதை நம்ம வந்து அதை அந்த காரியங்களை நிறைவேற்றவே நம்ம முடியாது. நம்ம ஆண்டு கொடுத்த வசனங்களை பிடித்துட்டு போகும்போது இந்த காரியங்கள் எதுவுமே நம்மளை தாக்காது. தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.